தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்று இலங்கை, இன்று gaza. இன்றைக்கு உலகத்தில் எங்கு நடந்தாலும் உயிர் என்பது ஒரே மாதிரிதான். ஆனால் அந்த உயிரின் வலி, பசி, தாகம் எல்லாம் இன்று gaza வில் நம் கண்முன்னே நடக்கிறது. gaza மக்கள் பட்டினியோடு போராடுறாங்க. குடிக்க குடிநீர் கிடையாது, சாப்பிட சோறு கிடையாது. கிடைக்கிறது எல்லாம் கெட்டுப்போன உணவு, புழுப்படிஞ்ச காய்கறிகளும் அதை கூட கிடைக்குதேன்னு நன்றி சொல்லி சாப்பிடக்கூடிய நிலை. நீங்க சிந்திச்சு பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு சாப்பாடு பழுதா போயிட்டுனா உடனே தூக்கி போட்டுறோம். ஆனா gaza வில் அந்த மாதிரி கெட்டு போன சாப்பாடு கூட ஒரு குடும்பத்துக்கு உயிர் பிழைக்க உதவுற மாதிரி இருக்கு. சின்ன பிள்ளை அம்மா எனக்கு பசிக்குதுன்னு சொன்னா அந்த தாய்க்கு குடிக்க குடுக்க ஒரு துளி தண்ணீர் கூட கிடையாது. மருத்துவமனைக்கு போனாலும் மருந்து கிடையாது, மின்சாரம் கிடையாது. நோயாளிகளும் கர்ப்பிணி பெண்களும் முதியவர்கள் எல்லோரும் ஒரே துன்பம். உலகம் அரசியல் பேசுது, யார் சரி யார் தவறு என்று விவாதிக்குது. ஆனா gaza மக்களுக்கு தேவை ஒரு கிண்ணம் சோறும் ஒரு கிண்ணம் தண்ணீரும் தான். அதுதான் உயிர் காப்பு. இப்போது நீங்க கேட்கலாம், இது என்ன புதுசா இப்படி நடப்பது, gaza வில் மட்டும்தானா? இல்ல, நம்ம தமிழ் மக்கள் கூட இதையே அனுபவிச்சாங்க. 2009 இலங்கையில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் சிக்கினார்கள். குண்டுகள் மழை போல் விழுந்தன. மருத்துவமனைக்கு வழியே இல்லை, மருந்தே இல்லை, பசிக்கு சாப்பாடு கிடையாது. அப்போது குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் எத்தனை உயிர்கள் அங்கே மண்ணோடு கலந்துச்சு. இன்று gaza வில் நடக்கிறது அதே வேதனை, அதே பசி, அதே தாகம். நேற்று இலங்கையில் நடந்தது இன்று gaza வில். இடம் மாறினாலும் மக்கள் மாறினாலும் வலி ஒரே மாதிரிதான். ஆனால் கேள்வி என்ன தெரியுமா? இலங்கையில் நடந்ததை உலகமே பார்த்து மௌனம் காத்தது. இன்று gaza வில் நடந்தது இந்த அழிவை பார்த்து அதே உலகம் மௌனம் காக்குமா, இல்ல அவர்களோட பிரச்சனை என்று புறக்கணிக்குமா? உயிர்களுக்கு மதம் கிடையாது, உயிர்களுக்கு எல்லை கிடையாது. மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமைதான் பசி, தாகம், வேதனையை உணர்ந்து உதவுவது. அதனால நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றுதான், இலங்கையோ gaza வோ எங்கே நடந்தாலும் மரண ஓலம் ஒரே மாதிரிதான். மனிதாபிமானம் கொண்ட உலகமே அதை கேட்டு எழுந்து நிற்கணும். நன்றி.